Hi friends, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாகலூர் மாட்டு சந்தையில் தான் இருக்கோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய நாட்டு மாடுங்க, காளைங்க, HF மாடுங்க, HF கன்றுங்கெல்லாம் நிறைய வந்துருந்துச்சு. வண்டி மாடுங்களும் நிறைய வந்துருந்துச்சு. எருமைங்களும் எல்லாம் நம்ம ரேட்டெல்லாம் கேட்டு வச்சுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இங்கே ஒரு HF கிடேரி, ரெண்டு பல் கிடேரி நல்லா இருந்துச்சு. அவங்க அந்த பக்கம் ஏதோ விலை பேசிகிட்டு இருந்தாங்க, நம்ம ரேட் கேட்கல. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ಅಣ್ಣ, ಎಷ್ಟು ರೇಟ್ ಇದು? 45 ಅಣ್ಣ ಇದು. ಅದನ್ನ ಎರಡು ಸೇರಿ 45. ಬ್ರೋ, ಇದು ಎಷ್ಟು ಹೇಳ್ತೀರಿ ರೇಟು?
85.
85 ಇದು. ಅದು ಜೊತೆ 85. ಅಲ್ಲಿ ಹಿಂದ್ಗಡೆ ಇರೋದು 65?
65.
ಅಷ್ಟೇ ನಿಮ್ಮ ಮೂರೇನಾ? ಎತ್ಕೊಂಬಂದಿದೆ ಮೂರೇನಾ ಇಲ್ಲ ಮಾರಾಕಿದ್ರಾ?
ಆರು ತಂದಿದ್ರೆ ಮೂರು ಮಾರಿದ್ರು.
ಹೌದಾ, ಸರಿ ಸರಿ.
ಪೂನಾ ಗೇರು.
ಅಣ್ಣ, ಇದು ಎಷ್ಟನಾ?
30.
30ನಾ? ಇದೇನು ಬ್ರೀಡ್ನಾ ಇದು?
ಪೂನಾ.
ಪೂನಾನಾ? ಅದು ಅದೆಷ್ಟನಾ?
35.
35. ಇದು ಈ ಎಮ್ಮೆ ಇದು?
ಇದು 15.
15ನಾ? ಮಹಾರಾಷ್ಟ್ರನಿಗೆ ಹಾಕೊಂಬಂದಿರೋದಣ್ಣ?
ಇದಲ್ಲ, ಮಾಲೂರು.
ಹಾಂ,
ಮಾಲೂರು.
ಮಾಲೂರು. ಬೇರೆ ಅಷ್ಟೇ ಮೂರೇನು ಎತ್ಕೊಂಬಂದಿದ್ದು ಇಲ್ಲ?
ಮೂರು.
ಅಷ್ಟೇನಾ? ಅಣ್ಣ, ಎಷ್ಟೇನು ಹೇಳ್ತೀರಿ ಇದು ರೇಟ? ರೇಟ್ನಾ? 30,000ಣ್ಣ. ಆಪಕ್ಕಿರೋದಣ್ಣ? 35ನಾ? ಆ ಕರ ನಿಮ್ದೇನಣ್ಣ? ಎಷ್ಟು ಹೇಳ್ತೀರಾ ಅದು? 10,000ನಾ? ಸರಿ. ಅಣ್ಣ, ಎಷ್ಟಣ್ಣ ಹೇಳ್ತೀರಿ ರೇಟ?
ನೋಡು ನೋಡು.
ಎಷ್ಟಣ್ಣ ರೇಟ?
120.
120ಅಣ್ಣ. ಅಣ್ಣ, ಎಷ್ಟು ಹೇಳ್ತೀರಿ ರೇಟು? 90ಅಣ್ಣ. ಎಷ್ಟಲ್ಲಣ್ಣ? ಎಷ್ಟಲ್ಲ? ಎಷ್ಟಲ್ಲಣ್ಣ ಇದು? ಎಷ್ಟಲ್ಲು? ಆರು ಕಡೆ ಕಡೆನಾ? ಅರ್ಧ ಕಡೆನಾ?
ಏ ವೀಣೆ ಪట్టుకొచ్చి మార్చి
ಅಣ್ಣ, ಎಷ್ಟು ಹೇಳ್ತೀರಿ ರೇಟು?
95.
95ಅಣ್ಣ. ಅಣ್ಣ, ಎಷ್ಟು ಹೇಳ್ತೀರಿ ರೇಟು?
130.
130ಅಣ್ಣ. ಎಷ್ಟಲ್ಲಣ್ಣ? ಆರಲ್ಲ.
நீ பார்க்கல, நீ பார்த்து நான் வாங்கணும். நீ பார்த்து நீ ஓட்டிட்டு போடு.
ಅಣ್ಣ ಅಣ್ಣ, எவ்வளோண்ணா ரேட்டு?
எது?
இதுண்ணா?
65,000 சொல்றேன்.
65 ಜೋಡಿ இல்லைண்ணா, ಸಿಂಗಲಣ್ಣ?
ಸಿಂಗಲ್.
ಎತ್ತನ ಪಲ್ಲಣ್ಣ?
நாலு பல்லு.
ಅಣ್ಣ, ಎಷ್ಟು ಹೇಳ್ತೀರಾ ಜೊತೆ?
55,000 ಹೇಳ್ತೀರಿ.
55ಅಣ್ಣ? ಅಣ್ಣ, ಎಷ್ಟು ಹೇಳ್ತೀರಾ ರೇಟ್? 30ಅಣ್ಣ? ಅಲ್ಲಾಕಿದಾನ? ಇನ್ನಿಲ್ಲ. ಅಣ್ಣ, ಎಷ್ಟು ಹೇಳ್ತೀರಾ ರೇಟ್?
ಅದು 65,000 ಹೇಳ್ತೀವಿ.
ಜೊತೆ 65ಅಣ್ಣ? ಅಲ್ಲಾಕಿದಾನ?
ಇದೆಲ್ಲ ಹಾಕಿದೆ, ಇದೆಲ್ಲ ಹಾಕಿಲ್ಲ.
ಹೌದಣ್ಣ. ಅಣ್ಣ, ಎಷ್ಟು ಹೇಳ್ತೀರಾ ಜೊತೆ? ಇದು ಎಷ್ಟಣ್ಣ ಜೊತೆ?
86.
86ಅಣ್ಣ. ಇದನ್ನ?
ಇವು 90,000.
90,000 ಜೊತೆನಣ್ಣ?
ಅಣ್ಣ.
இங்கே ஒரு எருமை வாங்கிட்டு பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. ஒரு 40,000 50,000 ரூபாய்க்குள்ளே இருக்கும் அது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு HF காளை நல்ல பேட்சில் நல்லா ப்ரீடிங் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க போல். இப்போ வந்து சேல்ஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
ಅಣ್ಣ, ಎಷ್ಟು ರೇಟು? 30ಅಣ್ಣ? ಅಣ್ಣ, ಎಷ್ಟು ರೇಟು? ರೇಟ್ನ?
ನೋಡಪ್ಪ, 28 ಕೊಡು, 28.
ರೇಟ್ನ 28ಅಣ್ಣ? ಅಣ್ಣ, ಎಷ್ಟು ಹೇಳ್ತೀರ ರೇಟು?
48.
48ಅಣ್ಣ? ಅಣ್ಣ, ಇದು ಎಷ್ಟಣ್ಣ ಹೇಳ್ತೀರಾ?
ಅಣ್ಣ, 12,000 ಹೇಳ್ತೀವಿ.
12,000 ಅಣ್ಣ. ಅಲ್ಲಿ ಹಿಂದ್ಗಡೆ ಇರೋದಣ್ಣ ಎಷ್ಟಣ್ಣ ಇದು?
50,000 ಹೇಳ್ತೀವಿ.
50? ಇನ್ನೂ ಅಲ್ಲ ಹಾಕಿಲ್ಲ ಅಲ್ಲಣ್ಣ?
ಅಣ್ಣ, ಎಷ್ಟಣ್ಣ ರೇಟು?
46,000 ಹೇಳ್ತಾರಪ್ಪ.
46ಅಣ್ಣ? ಅಲ್ಲಾಕಿದಾನ? ಇನ್ನೂ ಹಾಕಿಲ್ಲ. ಅಣ್ಣ, ಎಷ್ಟು ಹೇಳ್ತೀರಿ ರೇಟು ಇದನ್ನ? 36ಅಣ್ಣ. ಅದಣ್ಣ 23ಅಣ್ಣ. ಅಲ್ಲಾಕಿದಾನ? ಎರಡು ಎರಡು ಹಾಕಿಲ್ಲ.
இங்க பாருங்க, மாடுங்கெல்லாம் வாங்கி கட்டு போட்டு வச்சுருக்காங்க. மாடுங்க, எருமை மாடுங்க எல்லாமே லைனாக கட்டி போட்டுடுறாங்க வாங்கி. கடைசியில் வண்டி ஏற்றும் போது எல்லாம் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இங்க பாருங்கள், ரெண்டு மாடுங்க வண்டியில் ஏற்றுறதுக்கு இங்கே கட்டி வச்சதை பிடிச்சிட்டு போகிறாங்க. ரெண்டுமே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்னும் ரெண்டு பல் நாலு பல்லு தான் இருக்கும் இதுங்க. பாருங்க, இந்த சைடு அந்த சைடு ஃபுல்லுமே மாடுங்க, எருமை மாடுங்க தான் ஃபுல்லுமே கட்டியிருக்காங்க.
ಅಣ್ಣ, ಈ ಹಸ ಕರ ಎಷ್ಟಣ್ಣ ಹೇಳ್ತೀರಾ? ಈ ಹಸನ ಕರ ಎಷ್ಟಣ್ಣ?
ಅದ 40,000 ಹೇಳ್ದೆ.
40,000ಅಣ್ಣ.
ಹಾಂ,
ಇದಣ್ಣ ಈ ನಾಟಿ ಕರ?
12,000 ಹೇಳ್ದೆ.
12 ಆಕರಣ್ಣ?
ಅದು 20,000 ಹೇಳ್ದೆ.
26?
20.
20. ಆ ಹಸನ?
50 ಹೇಳ್ದೆ.
50. ಅದು ಫಲಾನಣ್ಣ ಹಸ?
ಹಾಲು.
ಹಾಲು ಹಸನ? ಎಷ್ಟು ಕರೀತದೆ?
7 ಲೀಟ್ರ್ ಬರ್ತದೆ.
ಏಳೇಳು ಲೀಟ್ರ್ ಬರ್ತದಣ್ಣ.
இங்கே பாருங்கள், இந்த நாட்டு மாடுங்க ரெண்டுமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல ஜோடி, நல்லா உழவுக்காகும்.
ಅಣ್ಣ, ಇದು ಎಷ್ಟಣ್ಣ ಹೇಳ್ತೀರಾ ರೇಟ? ಅಣ್ಣ, ಅಣ್ಣ, ಎಷ್ಟಣ್ಣ ರೇಟ?
19,000.
19ಅಣ್ಣ.
இங்கேயும் பாருங்கள், நிறைய மாடுங்கள்லாம் வாங்கி வாங்கி கட்டி போட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள், அங்கே ஒரு நாட்டு மாடெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் சந்தையில் வந்தாலே பெரிய மாடு. இது மாடல் இதுதான் சரியான சைஸு. ரொம்பவே ஜெய்ஜாண்டிக்காக இருந்துச்சு. வேறு கன்றுங்கெல்லாம் வாங்கி இந்த கம்பத்தில் கட்டி போட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் ஒருத்தங்களாக தான் இருக்கணும் கன்றுங்கெல்லாம்.
பாருங்கள், மாடு ஒரு ஜோடி இங்கே இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம்லாம் நிறைய கன்றுங்க. இந்த சந்தைக்கு நிறைய கன்றுங்க வருது. இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும். அவ்வளோதான் இந்த வாரத்தோட வீடியோ. நன்றி.